ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சுகம் பலன் ஆரோக்கியத்தோடு இருக்க எல்லாருக்காகவும் நான் ஜீசஸ் கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா, போன வீடியோவில் வந்து நான் ஷாப்பிங் vlog போட்டிருந்தேன். அதை வந்து நாங்கள் ட்ரெஸ் எடுக்க போன வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து நான் என்னெல்லாம் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தேங்கிறத காட்டல. ஏன்னா ரொம்ப லேட் ஆயிடுச்சு, நைட் ரொம்ப லேட் ஆயிடுச்சு, வீடியோ எடுக்க முடியலை. அதனால அந்த வீடியோவில் நான் என்னெல்லாம் எடுத்தேங்கிறத காட்டல. இந்த வீடியோவில் வந்து நான் என்னெல்லாம் ட்ரெஸ் எடுத்திருக்கேன்னு காட்டியேன். அப்புறம் வந்து நாங்கள் வந்து தீபாவளிக்குன்னு நாங்கள் ட்ரெஸ் எடுக்க போகல ஃப்ரெண்ட்ஸ். அப்படின்னா நாங்கள் கிறிஸ்மஸ் டைமில் நாங்கள் எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுப்போம். தீபாவளிக்குன்னு நாங்கள் எடுக்க மாட்டோம். இருந்தாலும் எனக்கு ரெண்டு சுடிதார் எடுக்க வேண்டியது இருந்து, அதனால நான் போய் ரெண்டு சுடிதாரு அப்புறம் ஒரு சாரீ வாங்கிட்டு வந்தேன். அதெல்லாம் இப்போ உங்கள்கிட்ட காட்டியேன். வாங்க வீடியோவில் போகலாம். வாங்க பார்க்கலாம் என்னெல்லாம் எடுத்தேன்னு. முதல்ல வந்து ப்ளூ கலரு. இது வந்து ப்ளூ கலர் டாப் ஃப்ரெண்ட்ஸ். இது sky blue, dark sky blue பாருங்க. பாருங்க, இது வந்து மிரர், அங்கங்க மிரர் கொடுத்துருக்காங்க. ப்ளூ கலரும் இந்த புட்டாஸ் வந்து ஒயிட் கலர்ல இருக்கு பாருங்க. டார்க் ப்ளூ சூப்பரா இருக்கு பாக்குது. அப்புறம் இந்த பக்கம் கெட்டு இது கொடுத்துருக்காங்க, கயிறு கொடுத்துருக்காங்க பாருங்க. ரெண்டு பக்கம் ரெண்டு கயிறு இருக்கு. கை வந்து நீல கை கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்காத்தான்? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? இது வந்து டாப் மட்டும்தான் எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து பேண்ட் என்கிட்ட இருக்குது, ஒயிட் கலரு. இந்த ஒயிட் கலர்ல பேண்ட்டு வந்து white colour pant, white colour shawl. ஷாலும் பேண்ட்டும் இருக்கனால இது எடுக்கல, பேண்ட்டும் ஷாலும் எடுக்கல, இதே மேட்ச் பண்ணி போட்டுக்கலான்னு எடுக்கல. அதுக்கப்புறம் இதுக்கு ரேட் வந்து இந்த டாப்பு மட்டும் ரேட் வந்து நானூற்றி ஐம்பது ரூபாய் ஃப்ரெண்ட்ஸ். டபுள் எக்ஸ்எல் நானூற்றி ஐம்பது ரூபாய். இது எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். கலர் நல்லா இருக்கான்னு. ஓகே, அடுத்தது இது வந்து என்னோட ஹஸ்பண்ட் பிடிச்சி எடுத்தது ஃப்ரெண்ட்ஸ். பிளாக் கலரு, அப்புறம் அங்கங்கே அந்த கோல்டு கலரும் மிக்ஸ் ஆகி இருக்கு பாருங்க. இது முதல்ல அங்கிருந்து எடுக்கும்போது எனக்கு பிடிக்கல, நீங்க வந்து இப்போ பார்க்கும்போது சூப்பரா இருக்கு. அதை விட இதான் நல்லா இருந்த போல இருக்கு, சூப்பரா இருக்கு. இதுவும் மிரர் கொடுத்துருக்காங்க ஃப்ரண்ட்ல. கோல்டு கலர் அங்க மிக்ஸ் மிக்ஸ் ஆகி இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கை வந்து three fourth three fourth sleeve கொடுத்துருக்காங்க.
இது நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு?
அதோட நல்லா இருக்கு.
அதை விட நல்லா இருக்குல்ல?
ம்.
அங்கிருந்து என்ன பிடிக்காது மாதிரி என்ன இப்ப பரவாயில்ல. இதுக்கு ரேட் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளவு? அறுநூற்றி இருபது ரூபா. அறுநூற்றி இருபது. இந்த டாப்பு மட்டும் அறுநூற்றி இருபது ரூபா. அப்புறம் இதுக்கு பேண்ட் வந்து இந்த கோல்டு கலர்ல எடுத்தேன், பேண்டும் ஷாலும். இது வந்து பேண்டு லெகின்ஸ் பேண்ட் எடுத்தேன். அப்புறம் ஷால் வந்து இது பேண்ட்டு ஷாலும். பேண்ட் ரேட் வந்து இருநூற்றி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா பேண்ட் ரேட்டு. ஷாலுக்கு ரேட் வந்து தொண்ணூறு ரூபாய். ஷாலு தொண்ணூறு ரூபாய். இது வந்து இருநூற்றி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். டாப் வந்து அறுநூற்றி இருபது ரூபாய். அப்படி ஒரு செட்டு. இவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்தது. அதுக்கப்புறம் ஒரு சாரீ வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். அந்த சாரீ இன்னைக்கு வந்தது. அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நானும் இனிதான் ஓப்பன் பண்ணி பார்க்க போறேன். வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆர்டர் போட்டு வந்துட்டு இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ கத்திரி பார்த்தால பாருங்க, பொறுமையா கட் பண்ணுவோன்னு நமக்கு பொறுமை இல்லை, அதனால பட்டுன்னு கட் இது பண்ணிடுவோம். ஓப்பன் பண்ணட்டா? நல்லா இருக்குமா சாரி?
ம்.
நானும் இப்பதான் ஃப்ரெண்ட்ஸ் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். வா, பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரா இருக்கு. வா, சூப்பரா இருக்குதான்.
ம்.
நைட்டு சூப்பரா இருக்கு,
பகலுக்கு எப்படி இருக்கும்?
பகல் சூப்பரா இருக்கு பாருங்க சாரி.
ம். நல்லா இருக்கு.
நான் நினைச்சதை விட நல்லா வந்துட்டு. இது வந்து ரெட் சில்லி கலர் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது வந்து முந்தானை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து முந்தானை. பிளவுஸ் வந்து பிளைனா கொடுத்துருக்காங்களோ? ம், பிளவுஸ் பிளைனா இருக்கு. இல்ல இல்ல, இதுதான் பிளவுஸ் இந்தா இருக்கு. புட்டாஸ் போட்டிருக்கு அங்கங்க கோல்டு கலர் புட்டாஸ் போட்டு. இது பிளவுஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது பிளவுஸ். அப்புறம் இது வந்து முந்தானை. இது வந்து முந்தானை சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் சாரி. இதுக்கு ரேட் வந்து இதுல போட்டிருக்குமோ என்னதோ, நம்ம ஆயிரம் ரூபாய் ஆர்டர் பண்ணிக்கல.
கீழே போடுங்க. ம்.
எங்க போட்டிருக்கு?
தெரியல.
தௌசண்ட்.
எப்படி இருக்கு சாரி?
நல்லா இருக்கு.
இதுக்கு ரேட் வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. ஷிப்பிங் சார்ஜ் வந்து நூறு ரூபாய். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுன்னு தான் நினைக்கிறேன். உண்மையிலே சாரி சூப்பரா இருக்கு. சில்லி கலர் சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சாரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த சாரி யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது என்னோட ஹஸ்பண்டுக்கு ஆபீஸ்ல இருந்து கிஃப்ட் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போது கையில கொண்டு தந்தாங்க, அதையும் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். எதுக்கத்தான் இது கிஃப்ட்?
ரைசிங் டே.
ரைசிங் டேக்கா? அது ஒரு மாசத்துக்கிட்ட ஆயிடுச்சு இல்ல ரைசிங் டே முடிஞ்சு. இப்பமா கிஃப்ட் இப்பமா கிஃப்ட் கொடுத்தாங்க.
இப்போ தானே அங் அங்கேருந்து வரணும் இல்லை டெல்லியிலேருந்து
அம்மா சொருமை தான் இல்லை. ஒரு பேக் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க. ம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பேக் கொடுத்துருக்காங்க, கிஃப்டா கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டி இருக்குல்ல?
ஆர்டர் கொடுத்து.
ஆ ஆ ஓ சரி சரி. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது அவங்க கிஃப்டா கொடுத்துருக்காங்க. வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போது கையில கொண்டு தந்தாங்க, அதனால அதையும் உங்கள்கிட்ட காட்டியாச்சு. இதுல எதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எடுத்துட்டு இருந்ததுல கையில கொடுத்தாங்க, அதனால தான் உங்களுக்கு இதையும் காட்டினது. ஆஹ் அடுத்தது இன்னும் வாங்கினது இல்ல நான் உங்க போச்சுல வாங்கினது, எக்ஸிபிஷன் போகும்போது வாங்கினது கிளிப்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், அதையும் உங்களுக்கு காட்டிடுறேன். ஒண்ணு இன்னும் பார்சல் பிரிக்கல ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் அப்படி அப்படியே வச்சுட்டேன். இன்னைக்கு தான் எல்லாம் பார்சல் பிரிச்சு வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். இவ்வளோ கிளிப்ஸும் வாங்கிட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இது எங்கேருந்து வாங்கினதுன்னா எக்ஸிபிஷன் போனேன். இங்கே மைசூர்ல பத்து நாள் தசரா திருவிழா இருக்கும், அதுல எக்ஸிபிஷன் போனேன். அதுல இருந்து இதை வாங்கிட்டு வந்தேன் பாருங்க. ஆனா அங்க ரேட்டு ரொம்ப ஜாஸ்தின்னு நினைக்கிறேன். இது ஒரு கிளிப்பு வந்து அறுபது ரூபாய். இந்த மார்பிள் கிளிப்பு இது ஒன்று வாங்கினேன், green colour, black and green. அப்புறம் இது வந்து பிளாக் அண்ட் ஏதோ ஒரு கலர், இது ஒன்று அறுபது ரூபா ஃப்ரெண்ட்ஸ். இது ரேட்டு ஜாஸ்தின்னு நான் நினைக்கிறேன், தெரியல. அப்புறம் இதுல ரெண்டு வாங்கினேன். அப்புறம் இதுல கொண்டை போடுது ரெண்டு கிளிப் வாங்கினேன். இது வந்து இந்த ஃப்ளவர் சூப்பரா இருந்து பாருங்க, இந்த பீடு வச்சு அழகா இருந்து. இந்த ஃப்ளவர்ல வந்து ரெண்டு கலர் வாங்கினேன். இது இதுல ரெண்டு கலர் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். இது என்ன கலர் தான்? Colour தெரியல, கோல்டு கலரா?
gold gold கோல்டு. ம்.
பீடு கோல்டு கலரு, இதுவும் கோல்டு கலர் மாதிரி தான் இருக்குது. இது வந்து ப்ளூ கலர். இதுல வந்து ரெண்டு கிளிப் வாங்கினேன்.
பேக்கில் கொண்ட போடியது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கு பார்க்குது. அதுக்கப்புறம் இது ஒன்று வாங்கினேன்.
இருபது ரூபா.
இது எவ்வளோ ரூபா?
இருபது ரூபா.
இருபது ரூபா ஒன்று. இதுவும் இருபது ரூபா தான்.
ம்.
இதுவும் இரு இருபது ரூபா. இதுவும் பேக்கில் கொண்ட போடியது. அப்புறம் இது வந்து சும்மா பிளைனாக பிளாக் கலர் ஒன்று வாங்கினேன். இது இது பத்து ரூபா நினைக்கி. இது பத்து ரூபா.
பத்து ரூபா என்னமோ.
ஆ இது பத்து ரூபா. அப்புறம் வந்து இது வந்து பின்னு வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோதான், இவ்வளோ வாங்கிட்டு வந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோதான் வாங்கிட்டு வந்தோம். இது வந்து எக்ஸிபிஷன்ல வாங்கினது. எக்ஸிபிஷன் வீடியோ வந்து நான் அடுத்த வீடியோவா போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க எல்லாரும். அப்புறம் இது ஒன்று மிஸ் ஆகி கிடந்தது ஃப்ரெண்ட்ஸ், இது ஒன்று வாங்கினேன். இது குஷி கிளிப்பா தெரியல, பேர் ஒன்றும் தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இதுல ஒன்று வாங்கினேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சேனலை மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிபிகேஷன் ஆன்ல வைங்க. அப்பதான் நாங்க அடுத்தடுத்த வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். எங்களுடைய வீடியோஸ் எல்லாம் நீங்க தொடர்ந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து புதுசா சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். இதுக்கு முன்ன ஒரு சேனல் வச்சிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து ஹஸ்பண்ட் ஐடி போட்ட யூடியூப் ஸ்டார்ட் பண்ணனால அது வந்து டெலீட் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. அதனால புதுசா ஆரம்பிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க சப்போர்ட் பண்ணும்போது தான் எங்களை அடுத்தடுத்த வீடியோஸ் போடு வந்து இன்ட்ரெஸ்டா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். பாய்.